வண்டியின் உரிமையாளர்கள் விரைவுபடுத்தவும். வெயில் அதிகமாயிடுச்சு, எல்லாருக்கும் பசி சீக்கிரம் வேகப்படுத்துங்க. பந்தயத்தை துவக்கி வைக்க வருகை தந்த அண்ணன் திருப்பத்தூர் பேரூராட்சி தலைவர் அவர்களுக்கும்.
oorkuruvi
இரண்டாவதாக sivangai மாவட்டம் கட்டாணிப்பட்டி வளரி பிரதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக
அப்படியே மெதுவாகவே போட்டு, மெதுவாக போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே ஓடி போட்டு.
பாம்பட்டி பாரிவள்ளல் அர்ஜுனன் நம்பரா. நான்காவதாக தெம்மாப்பட்டி சென்னையா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் எட்டுப்பட்டி sivangai மாவட்டம் கண்டராம்பட்டி சண்டைக்கட்டு பிரசிப்பாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கட்டாணிப்பட்டி வளரி பிரதர்தா மாம்பட்டியா சிவபுரிப்பட்டியா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக சிவபுரிப்பட்டி காவல்துறை குணசேகர். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். sivangai மாவட்டம் திருப்பத்தூர் வெம்மாப்பட்டி கிருஷ்ணஜெயந்தி விழாவை முன்னிட்டு யாதவ இளைஞர்கள் மற்றும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கண்டவர் ராயன்பட்டி சீமான் முரசு எட்டுப்பட்டி பிரதேஷ்.
ஆ மச்சான், அதான்
ஓட்டி வருகின்ற சாரதி சீமா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாம்பட்டி வாரிவள்ளல் சபா அர்ஜுன நம்பர் மோட்டி வருகின்ற சாரதி தப்பம்பட்டியா. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் கண்ணன்.
மச்சான், சொல்லுங்க மச்சான். நான் ஓடிக்கிட்டு இருக்கு மச்சான் மூணாவது.
பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் கண்ணன் பாகநேரி ஓட்டி வருகின்ற சாரதி தப்பம்பட்டி சபா.
ஆ இது மூணு சொட்டு மச்சான். மச்சான்
கடுமையான போராட்டத்தில் நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ சரிங்க மச்சான், சரிங்க மச்சான்.
அரசர் உள்ள கேசமில் பிள்ளையினார் புதுப்பட்டி ஜெயம்பாள்.
ஆ தெரியும்.
ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு ஏழாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தார் அனுமந்தன்பட்டி வெற்றி மகன் ரவி.
அப்படியே இல்லை, மெதுவாக போட்டு, மெதுவாக மெதுவாக மெதுவாக. அது போட்டு போகுது, போயிட்டு போகுது.
முதல் நாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி வெள்ளை கட்டதுகள் கட்டவராயன்பட்டி சீமான் முரசு ஓட்டி வருகின்ற சாரதி கீதா.
மெதுவாக போட்டு இரு.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக மாம்பட்டி பாரிவள்ளல் அர்ஜுன நம்பர் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
ரைட் சைடு ஏறவா? ரைட் சைடு ஏறவாடா?
மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் உரிமையாளர் கண்ணார் நாகநேரி
அப்படியே போட்டான். பாதையை பார்த்து மட்டும் ஓட்டு நீ.
இது யாருமே இல்லை. அப்போ ரைட் சைடு நான் ஏறவான்னு கேட்குறேன் கணக்கு.
இல்லை இல்லை,
நாகநேரியை சேர்ந்த பிரேம் ஓட்டி வருகின்ற சாரதி விவரம். பேசுறா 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 கவனம் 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 கவனம். இந்த பைக் யார் போய் ரெண்டாம் மாடுக்கு அப்புறம் ஏன் பைக் ஏறியா? மாடு பின்னாடி யாரும் வராங்க சொன்னா கேளுங்க வாங்க. முதல் மாடு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி கண்டவரன்பட்டி சேர்ந்த சீமான் முரசு வெள்ளை கட்டுப்புகள்.
அப்படியே போட்டோம் விடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு sivangai மாவட்டம் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு வெள்ளை கட்ட முதல் ஓட்டி வருகின்ற சாரதி சீதா மனோஜ் குமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் அனுமந்தம்பட்டி மெல்சி அம்பாள் அரிமளம் சேத்துமன் செல்லையா திருப்பத்தூர் கோபாலிபுரம்.
ஓட்டு அப்படியே முன்னாடி ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் சீமான் முரசு வெள்ளை கட்டுப்புகள்.
அங்கே வந்து போட்டு.
ஆனந்தன் காம்பம். மூன்றாவதாக sivangai மாவட்டம் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் உரிமையாளர் சொன்னார்.
உனக்கு ரைட்டு,
நாகநேரியை சேர்ந்த
உனக்கு ரைட்டு எடுத்து.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு
உனக்கு அந்த பக்கம் ஒரு பார்த்து பின்னாடி பார்த்துட்டு, முன்னாடி பின்னாடி பார்த்துக்க, பின்னாடி பார்த்துக்க, முன்னாடி பார்க்காம.
கண்ணு எங்க போச்சு பாத்தீங்கன்னா பெறுவதற்கு கண்டவர என்பது சீமான் முரசு தள்ளை கேட்ட முதல் மாடு முதலாவதாக எப்படி நல்லா இருக்கிறா? கல்லர் கல்லர் வர்ணனையாளர்.
பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் கண்டவர என்பது சீமான் முரசு ஜல்லிக்கட்டு என்னாச்சு பின்னாடி
ஏய் ஒன்று அந்த பக்கம் ஏறு, இல்லைன்னா அந்த பக்கம் ஒரே பக்கம் போய்கிட்டு இருக்கு லூசு மாதிரி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தார் அனுமந்தம் பட்டு வெற்றி மகன் ரவி அவர்கள் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தார்.
அந்த பக்கம் லெஃப்ட் ஏறுன்றேன், அப்புறம் உன் பக்கம் ரைட்டு பார்த்து பின்னாடி பார்த்துட்டு ஏறு, பின்னாடி பார்த்துட்டு ஏறு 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 ஏறு.
இரண்டாவது
இந்த மாடை போட்டும்னே, பின்னாடி இருக்க மாடை எடுக்கணும்னே, நிப்பாட்டுனே, நிப்பாட்டுனே, ஓரமாக நிப்பாட்டுனே, நிப்பாட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி புலிரம்பட்டி கண்ணா. நான்காவதாக அருமல கோட்டுனர் கொள்ளையனார் கொல்லந்தர் ராசியம்பல நினைவாக காசித்தனர்.
ஓட்டு ஓட்டு அம்மா அப்படியே போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் ஆர்மி தொங்கி மகன் ரவி அவர்கள் மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக பாகனேரி பிரேம்குமார் உரிமையாளர் கல்லால்.
முதல்ல போய் முதல்ல போய்
முதலாவதாக கூடலூர், தற்சமயம் இரண்டாவதாக கூடலூர், முதலாவதாக கண்டவர் ராஜேந்திரன்
டிராக்டருக்கு டிராக்டர் அப்புறம் போய் டிராக்டர் ஏற்றி நிப்பாட்டு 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 நிப்பாட்டுப்பா. எங்கே போற? வண்டியை திருப்பு வண்டியை திருப்பு வண்டியை திருப்பு வண்டியை திருப்பு வண்டியை திருப்பு.
ரத்னா டிராவல் கண்ணன். உண்மையா பிறவா கடுமையான போராட்டம்.
இந்த மாடு போனோன்னு வண்டி எடுத்துரு. அப்படியே நேரம் ஓட்டு நேரம் ஓட்டு, வண்டியை வண்டியை ஏடு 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 ஏடு.
ஆ மெதுவா போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, மெதுவா போட்டு போட்டு, மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் ஆர்மியா செந்தி மகன் ரவி அனுமந்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரி அரவிந்தன் கொட்டக்குடி காமியார்.
அவ்வளோதான், அப்படித்தான் ஓட்டணும். ஆ அவ்வளோதான், அவ்வளோ, அப்படியே ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு சண்டைக்கட்டு புகழ் ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா.
இந்த முன்னாடி போட்டு, முன்னாடி போட்டு,
இதுல சார் ஏற.
வண்டி வண்டிங்க லாரிங்க.
ஓரமா இது ஓரம்.
ஏ லாரி பின்னாடி வந்து அதே ஓரங்கட்ட.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் அனுமந்தம்பட்டி ஒந்தி மகன் ரவி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவிந்தான். ஏ ஏண்டா பைக் வரியா? அட நாசமா போன பைக் அறிவு இருக்கா இல்லையா? சோப்பை சாப்பிடுறீங்களா சுண்ணாம்பை சாப்பிடுறீங்களானே தெரியலையா? முதல் பரிசு பெறுவதற்கு அனுமந்தம்பட்டி தந்தி மகன் ரவி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டவரன்பட்டி சீமான் முரசு ஓட்டி வருகின்ற சாரதியா கூடலூரை சேர்ந்த ஜீவா சூர்யா கருப்பு சூர்யா கருப்பு சூர்யா. கடுமையான போராட்டம். சரவண விட்டுமடா. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக வேலணிப்பட்டி வேங்கை தமிழ் சம்பளா தெம்மாப்பட்டை சேர்ந்த சதீஷ் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார். கடுமை முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தன் அனுமந்தம்பட்டி தந்தி மகன் ரவி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டவரன்பட்டி சீமான் முரசு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் வேலணிப்பட்டி sivangai மாவட்டம் வேலணிப்பட்டி சேர்ந்த வேங்கை தனுஷ் சம்பளம் தெம்மாப்பட்டி சதீஷ் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பைக் வா, பைக் வா, ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் ஏன் தேவையில்ல பைக் வருவீங்கன்னு தெரியலையா? பைக் வராது என்ன கேட்க மாட்டீங்களா? எங்க பாத்துறோம்? காமேசா கருப்பு சூர்யாவா? காமேசா கருப்பு சூர்யாவா? madurai மாவட்ட துணை சாரதியா தேனி மாவட்ட துணை சாரதியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் கம்பம் வெண்ணில ஆனந்தான் ஆர்மி தொந்தி மகன் ரவி அனுமந்தம் பற்றி ஒரு மாடு முதலாவதாக.
ஏய் மெதுவா போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஓட்டி வருகின்ற சாரதி சீவா. எந்த ஒரு சீவா? எண்டிப்பட்டி சீவா கருப்பு சூர்யா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக வேங்கை தனுஷ் சம்பளா வேலினி பட்டிய சதீஷ் கோனார் வெம்மாப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணார்.
முதல் பரிசு பெறுவதற்கு அரவிந்தரா ஜீவாவா, எண்டிப்பட்டி ஜீவாவா, கம்பம் அரவிந்தனா, கம்பம் அரவிந்தா, எண்டிப்பட்டி ஜீவாவா, கொட்டகுடி காமேசா, கருப்பு சூர்யாவா? கடுமையான போராட்டம். திடீர்னு பின்னாடி பைக்கு யாரியா சொன்னாங்க, யாரும் வராதியா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் ஆர்மிய அனுமந்தம்பட்டி பெஞ்சுமகன் ரவிவர். நம்ம தான் முதல்ல குடுக்கிற சொந்த காசை கொடுத்து வாங்கிட்டு போய் கூட தூக்கிட்டு நாங்களுமே பண்றோம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு விருது மாடு இரண்டாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் அரவிந்தனா, எண்டிப்பட்டி ஜீவாவா? 15 வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் ஆர்மிய அனுமந்தம்பட்டி வெண்டிமகன் ரவி அவர்கள் எடுத்து முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவிந்தன் கொட்டகுடி காமியார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு புகார். ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சீவா கருப்பு சூர்யா.
போட்டு போட்டு அப்படியே முன்னாடி போட்டு கொஞ்சம் வேகமாக போட்டு கொஞ்சம் முன்னாடி போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மேல்நிலைப்பட்டி வேங்கை தமிழ் தமிழன் செம்மாப்பட்டி சதீஷ் கோனார். நான் வந்து யாரு வர்றான்னு தெரியல, பின்னாடி ஒரு
ஆ ஓடு, அப்படியே போட்டு
கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு தம்மாப்பட்டு செக்குக்காலை உரிமையாளர் முத்துக்குமார். ஐந்தாவதாக புதுப்பட்டி கேஎம்பல் அரிமளம் சேத்துமேல் செல்லையினார் பூமாரியம்மன் குரான். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்ணிலா ஆனந்தன் கம்பா ஆர்மி அனுமந்தம்பட்டி வெண்டி மகன் ரவி இவர்கள் முதலாவதாக.
போட்டு முன்னாடி போட்டு போட்டோம். ஏய்
முன்னாடி போனேன்,
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தன் ஆர்மி அனுமந்தம்பட்டி கொத்து மகன் ரவி.
இந்த பக்கம் ஏறிக்கா, லெஃப்டில் உன் பக்கம் ஏறிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவிந்தன்.
ஆ மெதுவாக போட்டு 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 மெதுவாக போட்டு அப்படியே பாட்டு மெதுவாக போட்டு பாட்டியா அப்படியே போட்டு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சீமான் ராயன்பட்டி.
ஆ போட்டு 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 போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி ஜீவா கருப்பு சூர்யா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வேங்கை தனூச சதீஷ் சோனார் தெம்மாப்பட்டு வேலிக்கு பட்டி. நான்காவது பரிசு பெறுவதற்கு செட்டிக்காலை உரிமையாளர் முத்து குமாரா, புதுப்பட்டி கே அம்பாலா, சிவபுரி பட்டியா, மாம்பட்டியா, ஜெமினி பட்டியா, வெளிவிரட்டு சாம்பவானா, வளரி பிரதர்சா, பட்டாணி பட்டியா. இப்ப இந்த மேமாடு முன்னாடி என்ன போங்க, யாரும் வராது, பக்கத்துல வராதியா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தான் ஆர்மி தொந்தி மகன் ரவி அனுமந்தம் பட்டி அவரது மாடு முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு. அதே மாதிரி போயிட்டு போட்டு அப்பதான் பாட்டின மாதிரி.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் மரபிந்தன் பெற்றவர்கள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு, கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஜல்லிக்கட்டு புகழ். போட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி ஜீவா கருப்பு சூர்யா. முதல் பரிசு பெறுவதற்கு அனுமந்தம் பட்டி கம்பம் வெண்ணிலா ஆனந்தான் தொந்தி மகன் ரவி அவரது மாடு முதல் பரிசு தட்டிச்சென்றனர். இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு முரசு ஜல்லிக்கட்டு புகழ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு லண்டன் புகழ் கெத்து முத்துக்குமார், செட்டிக்காலை உரிமையாளர் முத்துக்குமார்.
சின்ன புள்ள நீங்க வேற.
எப்படி கோட்டை மரியாதை ஒரு
அடே அடே அடே, அடுத்துற அடுத்துற.